Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஒரு unboxing தாங்க. முக்கியமாக கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், சம்மரில் என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா cube தாங்க. pyramid cube தான் வந்து என்னுடைய பையன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தான். இது வந்து ட்ரிபிள் நைன் போட்டிருக்கு, அமேசானில் தான் பண்ணணும். ஆனால் அதனுடைய original price three one nine தான். ஸோ ரொம்ப நாளாக வந்து cube வந்து நிறையா எவ்ரி இயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த விதத்தில் இந்த வருஷம் எனக்கு ஏதாவது போர் அடிக்குமா வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி, உனக்கே பிடிச்சது என்னன்னு சொல்லுன்னு சொன்னோன்னே இந்த cube தாங்க வாங்கிட்டாங்க. இமீடியட்டாக அதை வந்து சால்வ் பண்ண கற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அதை லேர்ன் பண்ணிட்டு டக்குன்னு தூக்கி போட்டாங்க. ஆக்சுவலி இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதே ஒரு சிக்ஸ்த்தில் தான் நாங்கள் தெரிஞ்சிட்டோம். எப்படின்னா திடீர்னு cube வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, ஏதாவது ஒரு gift வாங்கி கொடுக்கணும்னு இந்த cube தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு லோக்கல் ஷாப்லேருந்து வாங்கி கொடுத்தேன். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, இதை பயன்படுத்துறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். சரி அந்த ஏஜ்க்கு அது போதும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குமா, சாஃப்டானது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் வாங்கினாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. சரி ஓகே, அதை வாங்கிட்டு நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவாங்க, கிட்டத்தட்ட ஒன் மினிட்ல இதை வந்து சால்வ் பண்ணிடுவான். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வேணும்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பண்ணுறான் அப்படிங்கிறத நான் போஸ்ட் பண்ணுறேன். இதை சீக்கிரமாக சால்வ் பண்ணி முடிச்சிருவான். இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஃபோர் கிராஸ் ஃபோர் வந்து கேட்டிருந்தான். சரி ஓகே, இதுவும் பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒன்று தானே, மெமரிக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை வாங்கி கொடுத்தேன். சரி இந்த இயர் அம்மா எனக்கு இதை வாங்கி கொடுங்கம்மானே ஓகேன்னு வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட வீட்டில் ஒரு நாலு cube இருக்குது. ஏற்கனவே ஒரு cube வந்து உடஞ்சி இருக்கும். ஸோ இதெல்லாம் பசங்களோட இன்ட்ரெஸ்ட்டு சம்மரில் தாங்க நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களுடைய டேலண்ட் வந்து வெளியில் வரும். ஸோ இந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி க்யூப்ஸ் எல்லாம் அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதை ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சம்மரில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னொன்று பாப்பா வந்து எங்கள் பாப்பா எப்பவுமே இந்த ட்ராயிங் வந்து வரைஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்டேலா ஆர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து அவங்க தான் செய்வாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்னுடைய பையனும் வந்து இதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இந்த அளவுக்கு வரைவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஸோ இவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். பாப்பா மாதிரி இவங்களும் மைன்யூட்டாக இதெல்லாம் எப்படி தான் வரைகிறாங்க பசங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கெல்லாம் ஒரு சின்ன கோடு போடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய ஆர்ட்டாக வந்து வரைஞ்சிட்டான். cube வந்தாலும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறது எல்லா சட்டையும் வீட்டில் நடந்துட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா என்ன படிச்சிட்ருக்காங்க என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நேற்று வீடியோவாக நான் போட்டிருந்தேன். ஸோ ஒருவேளை நீங்கள் பார்க்கலைன்னா அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மண்டேலா ஆர்ட் பாப்பா வரைஞ்சது எல்லாமே ஒரு வீடியோவாக கண்டிப்பாக ப்ளே பண்ணுறேன். இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.